ஒரு ஊரில் காக்கா அண்ணா காக்காச்சியும் வசித்தார்கள். அவர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் அப்பொழுது மழைக்காலம். அவர்கள் வாழ்ந்த வீடு ஒழுக ஆரம்பித்தது. மழை அதிகமாக ஆரம்பித்தவுடன் வீடு உடைந்து விட்டது. வீட்டை விட்டு வெளியேறியது. அருகிலுள்ள குருவி வீட்டுக்கு சென்றது. உங்கள் வீட்டில் எனக்கும் என் மனைவிக்கும் இடம் கிடைக்குமா என்று கேட்டது. அதற்கு குருவி பதில் சொன்னது, என் வீடு ஒழுகுது என்று பொய் சொன்னது. சொல்லிவிட்டு கதவை சாத்திவிட்டு உள்ளே சென்றது. பிறகு அருகில் உள்ள கிளி வீட்டுக்கு காகம் சென்றது. கிளி, உன் வீட்டில் எனக்கும் என் மனைவிக்கும் இடம் கிடைக்குமா என்று கேட்டது. அதற்கு கிளி பதில் சொன்னது, என் வீட்டில் சொந்தக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், அதனால் என் வீட்டில் இடம் இல்லை என்று கிளி சொல்லிவிட்டு கதவை உள்ளே சென்று சாத்திக் கொண்டது. அப்பொழுது அருகில் உள்ள கிளி குஞ்சு, அம்மா, ஏன் அவர்களிடம் பொய் சொல்கிறீர்கள் என்று கேட்டது. நம் வீட்டுக்கு யாரும் சொந்தக்காரர்கள் வரவில்லையே என்று கேட்டது. கிளி பதில் சொன்னது, நாம் அவர்களை உள்ளே அனுமதித்தால் நம் வீட்டை அவர்கள் சொந்தமாக்கி விடுவார்கள் என்று சொன்னது. அதை கேட்ட காகம் உணர்ந்து தன் கைதான் தனக்கு உதவி என்று நினைத்து வீடு கட்டத் தொடங்கியது. இதிலிருந்து குட்டீஸ் தெரிவது என்னவென்றால், முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரிடமும் கையேந்தாமல் இருப்பதும் நல்லது.